ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னா, எல்லாருக்கும் தூக்கம் வரும். தூங்கும்போது நமக்கு என்ன வரும்? கனவு வரும். அந்த கனவு வேரியஸ் டைப், அதாவது நிறைய விதமாக வரும். சில பேருக்கு இந்த மாதிரி கனவு வரலாம், சில பேருக்கு அந்த மாதிரி கனவு வரலாம். அப்படி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதாவது இந்த கனவு கண்டா இப்படி நடக்கலாம், இந்த கனவு கண்டா அப்படி நடக்கலாம், அந்த மாதிரி நிறைய சொல்யூஷன்ஸும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்ஸ்ரஸ் எனப்படுற தேவலோக பெண்களை ஆண்கள் அவங்களோட கனவுல கண்டா எதிர்பாராத நன்மைகள் அவங்களுக்கு நடக்கும். திருமணமாகாத பெண்கள் அவங்க கனவுல வந்தா விரைவில் அந்த பெண்களுக்கு திருமணம் நிகழும். திருமணமான பெண்கள் அவங்க கனவுல கண்டாங்கன்னா பொருள் வரவு இருக்கும். அழகு குறைவான ஒரு பெண்ணை திருமணமாகாத ஒரு பையன் கனவுல காணும் பட்சத்துல அதுக்கு நேர்மாறா ஒரு அழகான பெண் அந்த ஆணுக்கு மனைவியாக அமைவாளாம். அடுத்ததாக பார்க்குறதுக்கு வித்தியாசமான மனிதன் போலையோ இல்லை நூதன பொருட்கள் போலையோ கனவுல வந்தால் நமக்கு ஏதோ எதிர்வர்ற தீமையை சுட்டி காட்டுறதா அர்த்தம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்பி ஏமாத்துறது, நம்பிக்கை மோசடி, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வர வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அடுத்து அடித்தடி தகராறு சண்டை சச்சரவுலாம் நீங்கள் சிக்கி கொண்டு தவிக்கிறது போல் கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை அமைதியானதாக இருக்கிறது மாதிரி அர்த்தம். அதாவது சுற்றி இருக்க எல்லார் கூடயுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சமூக உறவுகளோட நீங்கள் சமாதானமாக வாழ்கிறதா அர்த்தம். அப்படி அந்த சண்டையிலையும் நம்மளை மற்றவங்க அடிக்கிறது போல் கனவு கண்டா நமக்கு எந்த ஒரு பகைவர்களும் எனிமீஸும் இல்லைன்னு அர்த்தம். அப்படியே எனிமீஸ் இருந்தாலும் அவங்க நம்மளோட பகையை மறந்துட்டு நம்மள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற சூழ்நிலை ஏற்படும். நெக்ஸ்ட்டாக ஒருத்தர் வாய் விட்டு நல்லா அழுற மாதிரி நமக்கு கனவு வந்துச்சுன்னா அவங்களோட லைஃப்பில் நிறைய இடையூறுகள் ஏற்படலாம். இதே உங்களுக்கு ஏதேனும் ஆபத்தோ இல்லை தொல்லை ஏற்படுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா பலன் அதுக்கு நேர்மாறாக தான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க மாதிரி தான் வரும். இதே மற்றவங்க ஆபத்தில் சிக்கியிருக்க மாதிரி கனவு வந்துச்சுன்னா நண்பர்களோட டிஸ்டர்பன்சஸ்லாம் நிறைய இருக்கும்.